அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். திருவண்ணாமலை கிரிவலம் எந்த நாளில் சென்றால் சிறப்பானதாக இருக்கும் என்பதை பற்றி தான் இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்க போறோம். இங்க இருக்கக்கூடிய மலையே சிவனாகவும் சிவனே மலையாகவும் காட்சியளிக்கிறார். அதனால பௌர்ணமி நாள், அமாவாசை நாள், ஏன் மற்ற நாட்களில் கூட பார்த்தீங்கன்னாக்க மக்கள் கிரிவலம் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த மலையை சுத்தி வந்தாக்க 14 கிலோமீட்டர் இந்த மலையை சுத்தி வந்தா பல நன்மைகள் ஏற்படும் என்பது அனுபவ உண்மை. திருவண்ணாமலை என்பது பார்த்தீங்கன்னாக்க பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்குகிறது. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இன்னைக்கு இந்தியாவில இருந்து ஏகப்பட்ட மக்கள் அருணாச்சலேஸ்வரரை தரிசிச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லா நாட்களிலுமே வராங்க. குறிப்பா ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் இந்தியாவின் மற்ற பகுதியிலிருந்து நிறைய பேர் வராங்க. இந்த கோயிலுக்கு ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் லட்சக்கணக்கான மக்கள், பக்தர்கள் வந்து தரிசிச்சுட்டு போறாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா பௌர்ணமி நாட்கள்ல பயங்கரமான கூட்டம். அதனாலேயே ஒரு மன அமைதியோட சில பேர் தரிசிக்க முடியலன்றவங்க மற்ற நாட்கள்லயும் கிரிவலம் வர்றாங்க. அப்படி மற்ற நாட்கள்ல வர்றதுனால நன்மைகள் ஏற்படுதா என்பதை பற்றியும், அதே போல அமாவாசையில கிரிவலம் செல்லலாமா, அமாவாசை நாட்கள்ல கிரிவலம் சென்றால் எந்த மாதிரியான நன்மைகள் ஏற்படுது என்பதை பற்றியும், பிரதோஷ நாட்களில் கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அப்படி போனாக்க என்ன மாதிரியான நல்ல பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றியும் இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாம். மேலும் திருவண்ணாமலைனாவே கிரிவலம் போகும்போது ஜீவ சமாதிகள் இருக்கு, சித்தர்களின் jeeva samathi, அதெல்லாம் கண்டிப்பாக தரிசிச்சுட்டு போகணும். அதே போல அஷ்டலிங்கங்களிலும் கண்டிப்பா நாம போற வழியில தரிசிச்சுட்டு விளக்கேத்திட்டு போறது கூட நன்மைகளை ஏற்படுத்தும். அதுல ஒவ்வொரு ராசிக்கும் எந்தெந்த லிங்கம் அப்படின்ற விஷயத்தை நம்ம ஏற்கனவே போட்ட பதிவுல கூட சொல்லியிருக்கிறேன். அந்த வீடியோவை பார்க்காதவங்க ஐ பட்டன்ல லிங்க் கொடுக்குறேன், பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியிலுமே கிரிவலம் செல்வது சிறப்பு தான். ஏன்னா அந்த பௌர்ணமி நாட்கள்ல சந்திரனுடைய பவர் அதிகமாக இருக்கும். அந்த ஒளி அந்த மலை மேல பட்டு எதிரொலிக்கும் போது அந்த எதிரொலிப்பு, அந்த சக்தி, சந்திரனோட சக்தி மக்களுக்கும் கிடைக்கிறது. மேலும் இந்த பௌர்ணமி நாட்களில் இங்கு வாழ்ந்து மறைந்த சித்தர்கள் சூட்சமமாக கிரிவலம் செல்கிறார்கள் என்பது ஐதீகம். அதனால பௌர்ணமி நாட்களில் கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததுதான். அதே போல அமாவாசை தினத்திலையும் கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பானதுதான். பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒரு சில நிமிடங்கள் இணைந்து பிரியும் அந்த சில நிமிடங்கள் புனிதமாக கருதப்படுகிறது. அது நடக்கிறது அமாவாசை நாட்களில் தான். இதை தெய்வ ரகசியம் என்று கூறுவார்கள். இப்படிப்பட்ட அற்புதமான அமாவாசை தினத்தன்று கிரிவலம் வரும்போது அந்த ஈசனின் அருளும் சித்தர்களுடைய அருளும் அமாவாசை நாளில் கிரிவலம் வரும்போது கிடைக்கும். ஆயுள் விருத்தியும் ஐஸ்வர்யம் தீராத நோய் நீங்கக்கூடியதும் அமாவாசை நாளில் கிரிவலம் வரக்கூடியவர்களுக்கு சிறப்பான நன்மைகளாகும். பிரதோஷ நாளில் நந்தீஸ்வரருக்கு தான் சிறப்பு. அன்னைக்கு அபிஷேகம் அலங்காரங்கள்லாம் செய்யப்படும்.
பிரதோஷ நாள்ல போயிருந்ததுனால அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க நந்தி பகவானுக்கு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்து பூஜை செய்து மேலதாளத்தோட மங்கள ஒளியோட பூஜை செய்து கொண்டிருந்தார்கள். அதை தான் நம்ம காட்சியாக பார்த்தோம். நந்தி பகவானை முதல்ல கும்பிடணும். சிவாலயங்கள்ல முதல்ல நம்ம போகும்போது நந்தீஸ்வரரை கும்பிட்டுட்டு தான் அந்த சிவபெருமானை கும்பிடும் போது நல்ல பலனை ஏற்படுத்தும். அந்த வகையில பிரதோஷத்துல நம்ம வந்து சிவாலயங்களுக்கு வர்றது மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுவும் சனி பிரதோஷம்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன். அந்த நாட்கள்ல வந்து நீங்க கிரிவலம் வர்றீங்க அல்லது அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கே போறீங்கன்னா கூட உங்களுக்கு கூடுதலான பலன்கள் உண்டு. குறிப்பா அந்த பிரதோஷத்துல கிரிவலம் வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரம்மஹத்தி தோஷங்கள் நீங்குகிறது. அதுதான் இங்க முக்கியமான ஒரு விஷயம். பிரதோஷ நாட்களில் கிரிவலம் செல்வதும் சிறப்பானதாகவே கருதப்படுகிறது. இப்ப கிரிவலம் வந்து பாத்தீங்கன்னாக்க முதல்ல நம்ம இந்த ஊருக்கு வந்த உடனே பூத நாராயண பெருமாள் இந்த கோயில் பார்த்துக்குங்க. இங்கதான் போய் நம்ம முதல்ல பெருமாளை தரிசிச்சுட்டு அப்படியே வந்து சிவபெருமானையும் அருணாச்சலேஸ்வரரையும் தரிசிக்கணும். தரிசிச்சுட்டு தான் நம்ம வந்து கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணணும். இப்ப வந்து இந்த கிரிவலம் என்பது 14 கிலோமீட்டரு. இது நடந்துதான் செல்ல வேண்டும். ஆட்டோலயோ அல்லது கார்லயோ போகிறதுனால ஒரு பலனும் இல்லை. இந்த கிரிவல பாதையில இருக்கக்கூடிய அஷ்டலிங்கங்கள் அனைத்தையுமே தரிசிச்சுட்டு முடிஞ்சா வந்து தீபம் போட்டுட்டு கூட போறது நல்லது. மேலும் ஜீவ சமாதிகள் அவற்றையுமே தரிசிச்சுட்டு அங்க உட்காந்து கொஞ்சம் மெடிடேஷன் பண்ணிட்டு போறதும் நல்லது. இப்போ பாத்தீங்கன்னாக்க இந்த கிரிவல பாதை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே நடந்துகிட்டே இருக்கிறேன். அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டும் போயிட்டு இருக்கிறேன். இங்க வந்து முதல்ல வந்து இந்திரலிங்கம் வரும். இந்த இந்திரலிங்கத்துல போயிட்டு முதல்ல தரிசிச்சுட்டு அடுத்தது நம்ம பயணத்தை தொடங்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ இந்த அமாவாசை நாள், பௌர்ணமி நாள் மற்றும் பிரதோஷ நாள், இந்த நாட்களை தவிர்த்து மற்ற நாட்கள்ல கிரிவலம் போகலாம். இந்த பௌர்ணமி நாளில் மட்டும்தான் கிரிவலம் செல்ல வேண்டும் அல்லது அமாவாசை நாளில் மட்டும்தான் கிரிவலம் செல்ல வேண்டும் என்று கிடையாது. மற்ற எல்லா நாட்களிலும் ஏறத்தாழ வருடம் முழுவதுமே 365 நாட்களுமே எல்லாருமே கிரிவலம் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் கூட பல வருடங்களில் பல மாதங்களில் வெவ்வேறு நாட்களில் எனக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து கிரிவலம் சென்றிருக்கிறேன். அதுல வந்து குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் சென்றால் என்ன நடக்கும், என்ன நல்ல பலன் கிடைக்கும்னாக சிவலோக பதவியை தரும் என்பது ஐதீகம். மற்றும் ஞாயிற்றுக்கிழமை கிரிவலம் சென்றால் உங்களுக்கு ஐஸ்வர்யங்கள் பெருகும். அதே போல இந்த ஞாயிற்றுக்கிழமையில நீ கிரிவலம் செல்றீங்கன்னா கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்றவங்க ஞாயிற்றுக்கிழமையில கிரிவலம் செல்லலாம். அன்றைக்கு அமாவாசையாவோ அல்லது பௌர்ணமியாவோ இருக்குன்னா ரொம்ப சிறப்பு. அதே போல திங்கட்கிழமை நீங்க கிரிவலம் சென்றீங்கன்னாக்க அன்னைக்கு உங்களுக்கு வந்து இந்திர பதவியை தரும் அப்படின்றது ஐதீகம். பல தடங்கல்கள் இருக்கு, தடைகள் இருக்குன்னா அன்னைக்கு செல்லலாம். அது வந்து சிவனுடைய அருள் பெற்ற நாள் தான் திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை வந்து அமாவாசையாவோ அல்லது பௌர்ணமியாகவோ அல்லது பிரதோஷமாகவோ இருக்குன்னாக நீங்க சென்றால் நிச்சயமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மனக்குழப்பங்கள்லாம் நீங்க ஒரு தெளிவான முடிவெடுப்பீங்க. திருவண்ணாமலை என்பது சித்தர்களின் பூமி. இங்க வந்து பாத்தீங்கன்னாக்க சாதுக்களும் சன்னியாசிகளையும் நிறைய பேர் நீங்க பார்க்கலாம், வாழும் சித்தர்களை பார்க்கலாம். அப்படிதான் வந்து இவரை நான் வந்து போன முறை நான் கிரிவலம் போகும்போது தரிசிச்சேன். இவர் வந்து எதுவுமே நான் பல கேள்விகள் கேட்டோம், அவர் எதுவுமே பதில் சொல்லல, புன்னகை மட்டுமே செலுத்தினார்.
அண்ணாமலை
நீங்க எவ்வளோ நாளா இருக்கீங்க?
நான் ஒரு 18 வருஷமாக இருக்கிறேன் ஐயா. அவரு இவ்வளோ பெரிய மகான், அவர் நந்தி பகவான், ஒரு நந்தீஸ்வரன்.
ஆ. ஆ.
என் ஆத்தா கோமாதாவுடைய புள்ள நந்தீஸ்வரன் யார்? நந்தி பகவான். அவர் சிவனுக்கே ஒரு சிவனே வழிபட்ட சிவனுக்கு அதுதான் சிவனே.
ஆமா.
அவரை பார்த்தா சிவனே பார்க்க முடியும். சிவபெருமானை பார்க்கறதுக்கு முன்னாடியே நந்தீஸ்வரன் அருள் பெற்ற அதே ஒரு புண்ணியம் தெரியுங்களா?
கண்டிப்பா.
அதை விட பெரிய இதில் நந்தியால போயிட்டு பாருங்க ஐயா, நிறைய உங்களுக்கு புரியும். அண்ணாமலை தான் முருகன்.
ஆ.
முருகன் யார்? அண்ணாமலையார் நெத்திகன் வந்து.
இந்த கிரிவல பாதையில நிறைய சன்னியாசிகளையும் இந்த மாதிரி சித்தர்களையுமே பார்க்கலாம் நம்ம. அதுல ஒருத்தர் வந்து சொன்னது என்னன்னாக்க, பிரதோஷ கிரிவலம் என்பது ரொம்ப சிறப்பானதுங்க. நந்தி பகவானை தான் கும்பிடணும், நந்தி கும்பிட்டா சிவனை கும்பிட்ட மாதிரி அப்படின்னு சொன்னாரு. மேலும் முருகனே சிவன், சிவனுடைய நெற்றி கண்ணிலிருந்து தான் முருகன் தோன்றினார். அது வந்து உண்மையானது. முருகனும் சிவனும் ஒன்றுதான். சிவனை கும்பிட்டாலும் முருகனை கும்பிடுற மாதிரிதான் அர்த்தம். இதை நான் வாழ்க்கையில உணர்ந்திருக்கிற அனுபவபூர்வமாகவே. மேலும் இந்த கிரிவல பாதையில பாருங்க, யோகி ராம் சுரத்குமார் ஐயா அவர்களுடைய jeeva samathi இருக்கு. அங்க போய் கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணிட்டு வாங்க. ஜீவ சமாதிக்கு வணங்கி விழுந்து வணங்கிட்டு வாங்க. மேலும் shasathri swamygal ஆசிரமம் இருக்கு. இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அமைதியா இருக்கும். அங்க போயிட்டு நீங்க கொஞ்ச நேரம் மெடிடேஷன் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய சமாதி வணங்கி விட்டு வரும்போது நன்மைகளை ஏற்படுத்தும். மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த ரமணாசிரம் அங்கேயும் வந்து ரொம்ப ரொம்ப காமா இருக்கும். இந்த ரமணாசிரத்துக்கு ஃபர்ஸ்ட் போயிட்டு நான் எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு அங்க சமாதியை வணங்கிட்டு தான் வருவேன். ஸோ மொத்தத்துல பாத்தீங்கன்னாக்க இந்த கிரிவல பாதையில பாத்தீங்கன்னாக்க இந்த பிரசித்தி பெற்ற ஜீவ சமாதிகள்லாம் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு இந்த மாதிரி ஒவ்வொரு அஷ்ட லிங்கங்களையும் தரிசிக்கும் போது அற்புதமான பலனை கொடுக்குது அப்படின்றது தான் வந்து ஒரு முக்கியமான செய்தியாகும். இப்ப நம்ம அந்த எந்த நாள்ல வந்து கிரிவலம் செல்லும் போது என்னென்ன மாதிரியான பலன்களை ஏற்படுத்துகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இப்ப நான் திங்கட்கிழமை சொல்லிட்டேன். செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வர்றது வந்து கடன், அல்லது வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருக்குன்னாக்க செவ்வாய்க்கிழமை நீங்க கிரிவலம் வரும்போது அவையெல்லாம் நீங்கும். பொதுவாகவே கடன் பிரச்சனைக்கு நீண்ட காலமா தீர்வு கிடைக்காதவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வரலாம். புதன்கிழமை கிரிவலம் வந்தால் கலைகளில் தேர்ச்சியும் முக்தியையும் தரும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட கல்வியில தடை இருக்கு, சரியா படிக்கல அல்லது புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள் அல்லது மனநலம் சற்று பிறழ்ந்தவர்கள், இவர்கள் கூட பாத்தீங்கன்னாக்க இந்த புதன்கிழமையில கிரிவலத்துக்கு கூட்டிட்டு வரலாம். கிரிவலம் போகும்போது மிக சிறப்பான பலன்களை ஏற்படுத்தும். இங்க பாருங்க, இந்த இடத்துல வந்து சொந்த வீடு நீண்ட நாளா கனவு காண்றீங்க அப்படின்னாக்க இந்த இடத்துல கல்லு வந்து நீங்க வீடு மாதிரி கட்டி வச்சீங்கன்னாக்க இது வந்து உங்களுக்கு சொந்த வீடு அமையும். தூர்வாச மகரிஷியோட அங்கதான் இந்த இது இருக்கு. அதே போல இந்த மரத்துல வந்து நீங்க ஒரு கல்லு வச்சு மஞ்சள் துணியில கட்டி வச்சீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இத்தனை பேர் செஞ்சிருக்காங்க, கண்டிப்பா அவர்கள் நன்மைகளை அடைந்திருக்காங்க. அதே போலதான் வந்து பாத்தீங்கன்னாக்க வியாழக்கிழமையில கிரிவலம் செல்லும் போது எந்த மாதிரியான பலன்களை தரும் என்றால், திருமணம் நீண்ட நாளா தள்ளி போயிட்டே இருக்கு, வரன் அமையல, வந்து வந்து தடையாவே இருக்குன்னா நீங்க கிரிவலம் செல்லலாம் வியாழக்கிழமையில. அன்றைய நாள் அமாவாசையாவோ அல்லது பௌர்ணமியாவோ அல்லது பிரதோஷமாகவோ இருந்தா சிறப்பு. அதே போலதான் புத்திரபாக்கியம் கிடைக்கலன்னா வியாழக்கிழமை வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னாக்க நான் சொன்ன மாதிரி அந்த மரத்துல கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு மஞ்சள் துணியில ஒரு கல் வச்சு கட்டி வச்சீங்கன்னாக்க கண்டிப்பாக உங்களுக்கு வியாழக்கிழமையும் வந்து தரிசனம் பண்ணும்போது புத்திரபாக்கியம் கிடைக்கும். மேலும் வந்து பாத்தீங்கன்னாக்க திருமணம், புத்திரபாக்கியம், செல்வம், பணம் இல்லை, வாழ்க்கையில பிரச்சனையாவே இருக்கு, முன்னேற முடியலன்றவங்களும் வியாழக்கிழமையில கிரிவலம் செல்றது நல்லது. அடுத்தது வெள்ளிக்கிழமை கிரிவலம் சென்றால் வந்து பாத்தீங்கன்னாக்க வீடு கட்ட வேண்டும் என்று ரொம்ப நாள் உங்க கனவுன்னாக்க நீங்க வெள்ளிக்கிழமை கிரிவலம் வரலாம். அதே போல கணவன் மனைவிக்குள் ஒரு ஒற்றுமை வேண்டும், கணவன் மனைவிக்குள் சதா சச்சரவுகளாக இருக்கு, சண்டை சச்சரவா இருக்குன்னா ரெண்டு பேருமே சேர்ந்தே கூட வெள்ளிக்கிழமை கிரிவலம் வரலாம். அந்த நாள் மேலும் சிறப்பாக இருக்குன்னாக்க அன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை கிரிவலம் வரக்கூடிய அன்றைய நாள் பௌர்ணமியாவோ அல்லது அமாவாசையாவோ இருந்தா ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். உங்களுக்கு வந்து நார்மலான ஒரு வெள்ளிக்கிழமையில் கூட வரலாம், அந்த நாள்ல தான் வரணும்னு கிடையாது. அமாவாசையும் இல்லை பௌர்ணமியும் இல்லை, ஒரு நார்மலான வெள்ளிக்கிழமைன்னா அந்த நாட்கள்ல கூட வந்தா இந்த பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். மேலும் வந்து கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை தரும், வைகுண்ட பதவியை தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமைகளில் கிரிவலம் வந்தாக இணையான துணையை ஏற்படுத்தும். சனிக்கிழமை கிரிவலம் வந்தாக பிறவி பிணிகளை போக்கும், நோய் நீங்கும், தீராத நோய் நீங்கும். அன்னைக்கு வந்து கிரிவலம் வந்துட்டு யமலிங்கத்துக்கு ஒரு விளக்கு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லது. அதே போல வெள்ளிக்கிழமை கிரிவலம் வர்றவங்க இந்த குபேர லிங்கத்துக்கு விளக்கு போட்டுட்டு வேண்டிட்டு போனீங்கனாலையும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். மேலும் அஷ்டமி தினத்தன்றும் நீங்க கிரிவலம் வரலாம். அப்படி கிரிவலம் வரும்போது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய வினைகள், தீய எண்ணங்கள், கர்மா நீங்கும் என்பது ஐதீகம். இந்த கிரிவல பாதையில முக்கியமானது இந்த இடுக்கு பிள்ளையார் கோயில். இக்கட்டான நிலைமையில இருக்கீங்க, கஷ்டங்கள்ல இருக்கீங்கன்னாக்க அதுல இருந்து வெளிவர முடியலன்னாக்க இங்க இடுக்கு பிள்ளையாரை தரிசிச்சுட்டு இந்த சந்துல நுழைஞ்சு வெளி வரும்போது உங்களுடைய கஷ்டங்கள் நீங்குகிறது. ஆண்டின் எல்லா நாட்களிலுமே கிரிவலம் வரலாம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க பௌர்ணமி அன்று மட்டுமல்லாமல் அமாவாசை மட்டுமல்லாமல் எல்லா நாட்களிலுமே கிரிவலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுவாகவே மலையே சிவனாகவும் சிவனே மலையாகவும் இருக்கக்கூடிய இந்த அருணாச்சலேஸ்வரரை நாம சுற்றி வரும்போது நல்ல ஒரு உடலுக்கு நன்மையையும் மனதிற்கு ஒரு அமைதியையுமே தருகிறது என்பது என்னுடைய அனுபவ உண்மை. மேலும் வந்து எல்லா நாட்களுமே சிறப்பானதுதான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு எந்த நாள் சிறப்பு, நீங்க எந்த நாட்கள்ல கிரிவலம் வர்றது சிறப்புன்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு சரியான ஆன்மீக தகவல்களும் ஜோதிட தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.